பேச பேசுவாரா? பேசுவீங்க அப்பா, பேசு வாய் திறந்து. ஆ இப்படியே ஒவ்வொருத்தவங்களும் கையை கையை நீட்டிக்கிட்டீங்கன்னா என்ன ஆகும் சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களா? எங்க உங்க பொண்டாட்டியெல்லாம் எங்க இருக்கு? வரல நாடகத்துக்கு இல்லையா? ஏன் வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணி வந்துருக்கீங்களா இல்லை கூட்டிகிட்டு வரலையா? எனக்கெல்லாம் ஒரே ஒரு முறை கல்யாணம் ஆயிடுச்சுப்பா. உங்களால் கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்கா? நல்லா இல்லை தானே? ஐயோ எனக்கு பிடிக்கவே இல்லைப்பா. எனக்குமே வீட்டுக்கு போனாலே தொல்லையாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. எப்படா நாடகத்துக்கு வருவோம்னே இருக்குது. ஏங்க சத்தமாக பேசுனே, ஆளாளுக்கு பேசுங்க. பேச வழி இல்லை, பேசுங்க. என் வீட்டுக்காரா சும்மா தான் வீட்டில் இருக்காப்புல, எந்த வேலைக்கும் போக மாட்டேங்கிறாருப்பா மாட்டேங்கிறாருப்பா மாட்டேங்கிறாருப்பா. என்னண்ணே? அண்ணே அண்ணே தெரியுமாண்ணே? சரி சரி. அவரா நீங்க தெரியுமா என் வீட்டுக்காரர? யார் என் வீட்டுக்காரு? ஆளையே காணோம் பையன் புருஷனை. ரெண்டு நாளாக காணோம், வீட்டுக்கே வரல. அப்பா என்னைய பாருப்பா, இங்கே என்னைய பார்த்தா தான் எனக்கு மூடு வரும். நீ அங்கிட்ட ஏதாவது பேசுனா எனக்கு பேச்சே வராது. பாருப்பா, இவன் பொண்டாட்டி தான் இல்லைல்ல, கொஞ்ச நேரம்.
என் பொண்டாட்டி தான் இல்ல, என் பொண்டாட்டி தான் இல்ல, பொண்டாட்டி தான் இல்ல.
அண்ணே இந்த எக்கோலாம் போடாதனே, இந்த நேரத்தில் எக்கோ போடுவாங்க. வருவா பாரு ராஜபாட்டு.